டேய் எங்கடா என் மூஞ்சி?
தண்ணி வரல,
தண்ணி வரல.
வரல.
அந்த டைலாக் தான் தம்பி, அந்த டைலாக் தான்.
குயின் என்ன வேர்டு பண்றதுக்காக தண்ணி வரல. மண்ணா எனக்கு சிறு நீர் கிடைக்கும்.
திருநி ஆளே அட பாவி.
நானே பன்னீர் பட்டர் மசாலா
நல்லா இருந்துச்சு.
ம். அதில் என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
பல்சர் அப்படிதான் போவாங்க. பைக் அவன் செவனேன்னு தான் போவான்.
அவன் செவனேன்னு போறான போய் பல்சர்.
பல்சர் வச்சிருந்தாலே அப்படிதான்.
இந்த வீடியோ.
ஐ சி.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஈவெண்ட்டுக்காக போயிட்டுருக்கோம். அதை தான் வந்து ஒரு மினி விளாகாக நம்ம பண்ண போகிறோம். எந்த ஊருக்கு ஈவெண்ட்டுக்கு போகிறோங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னங்கிறத நான் சர்ப்ரைஸாக சொல்கிறேன். ஸோ அதுக்கான க்ளூ ஒன்று கொடுக்குறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி நடித்த படத்தோட பேர் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பேரும். ஸோ கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணி அது என்ன ஊருங்கிறத சீக்கிரம் சொல்லுங்கள். ஸோ நான் என்ன ஊர், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத, என்ன ஈவெண்ட்டுங்கிறதையும் போக போக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டக்குன்னு தட்டிக்கிட்டே விட்றக்கூடாது.
இல்ல இல்ல.
மாலை போட்டிருக்காரு, தட்ட மாட்டாரு.
ஹாய்.
சன்ரைஸ் எடுக்கணும் இல்லையா?
சன்ரைசஸ் எடுக்கணும்னு இருந்தேன். Time is gone.
Hyderabad.
Hyderabad station time பார்க்கணும். டைம் பார்த்துக்க. இப்போ தான் சன்ரைஸ் ஆகுது. ஸோ நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் தெரிஞ்சால் பார்த்துங்கப்பா சன்ரைஸ்.
சன்லைட்ல வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாம். நான் எடுத்து காட்டுறேன், நல்லா இருக்கும், சூப்பராக எடுப்பாங்க.
எங்கடா என் மூஞ்சி?
மக்களே நீங்களே பாருங்க, எங்க மூஞ்சி இருக்குன்னு பாருங்க. மூஞ்சே
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
காணும் மக்களே.
மக்களே, ஃபர்ஸ்ட் இவன் மூஞ்சி தாங்கிறத நம்பணும்.
இங்க பாருங்க,
இவனே நம்பலங்கிறப்ப மத்தவங்க எப்படி நம்புவாங்க?
அங்க பாருங்க, பிளர்ரா இருக்குது, போக்கஸ் இல்ல. சூரியன் சன்ல எடுக்கிறாரா? சன்னுக்கு சன்னு தெரியுது பாருங்க, நல்லா பாருங்க, சன்னு தெரியுது பாருங்க. என்ன ஜாஸ்தி இப்படி பண்றீங்க?
ஏய், ஃபர்ஸ்ட் நீ நம்புன்றா, அதுக்கு அப்புறம்
நம்புறதாவே எத்தனை
ஏய், சன்னு தெரியுது, நீயே தெரியுது, இதுல என்ன இருக்கு?
அங்க சன்னே இல்லைன்னு தான் சொல்றேன். சன் எங்க தெரியுதுங்க?
ஏய், சன் இருந்தா தான் தெரியுதுடா.
சன்னே தெரியலன்னு தான் சொல்றேன்.
பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. வடை கொஞ்சம் கொஞ்சம் கேட்டேன், கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு.
பேசுங்க பேசுங்க.
சரி, அவரே சாப்பிட்டோம். அதான் அவரு கண்ணு வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா. அவர் கண்ணு வச்சா அவருக்கு வயிற்று வலி வச்சா வரும்ல, முடிஞ்ச அளவுக்கு கண்ணு வைப்போம் அப்படின்ட்டு அப்படி கேஷுவலாக கண்ணு வைக்கிறேன்.
இதான் உங்க பேர்ல கேஷுவலா?
அப்படி கேஷுவலாக அப்படி கண்ணு வச்சோன்னா அவருக்கு வயிற்று வலி வரும். அதனால ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலாம். இங்கே வச்சிருக்கேன்,
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இங்க பாத்தீங்களா என்னென்ன பண்றான் பாருங்களேன்.
சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மொத்தமாக 8 பேர் கிட்ட மட்டும் வந்திருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். ஏன்னா இது அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டுங்கிறனால நம்ம பசங்க எல்லாமே தனித்தனியாக போயிட்டாங்க. அதுவும் நம்ம ஃப்ரெண்டு லோகேஷால தான் பார்த்தீங்கன்னா அவன் இடத்த பிடிக்கிறாங்கிற பேரில் ஃபுல்லாகவே லாஸ்ட் வரையும் போயிட்டான். லாஸ்ட்டு போட்டியில் ஏறினாங்க இன்ஜின் வரையும் பசங்க அப்படியே போயிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நாங்கள் வந்து இருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் இங்கே எங்கள் கம்பார்ட்மெண்ட்டில் 3 பேர் இருக்கோம். கூட இருந்த கிருபா பார்த்தீங்கன்னா அவனால போய் பார்த்துட்டு வரான் அப்படின்ட்டு போயிடுவான், விட்டுட்டு போயிட்டான். இப்போ நான் மட்டும் தனியாக இங்கே உட்காந்துருக்கேன். அதே பாருங்கள், லக்கேஜஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு 2 பேர் தூங்குறாங்க. நான் ஒரு ஆள் இங்கே உட்காந்துருக்கேன். மற்ற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஜாலியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களாம் கூட இருந்தாங்கன்னா ஒரு ஃபன்னாக ஏதாச்சும் ஃபன் பண்ணிகிட்டு இருக்கலாம். பட் இப்போ தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனாலும் ஃபன் இருக்கே, கண்டிப்பாக நான் எல்லாத்தோடய சேர்ந்து ஃபன் பண்ணுறேன், ஃபன் பண்ண ட்ரை பண்ணுறேன். ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்குது. நான் யாருமே இல்லாமல் நான் மட்டும் தனியாக உட்காந்துட்டு போகிறது.
நானும் ஃபோனை யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், கேம் விளாண்டுட்டேன், எல்லாமே பண்ணியும் போர் அடிக்குது. ஸோ நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளும் போய் பார்க்கலாம்னு தோணுது. பட் ட்ரை பண்ணி பார்ப்போம், ரொம்ப போரிங்காக தான் இருக்கு. ஓ, ஆக்சுவலி இந்த வியூவை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் நேரில் பார்க்க செம்ம வியூவாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ரெண்டு மலையோட இது நான் திருப்பி காட்டுறேன், அப்படியே பாருங்கள். ஆக்சுவலி செம்ம வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மலையில் இருக்குது, நல்லாவே இருக்குது பார்க்க, அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. நம்ம இந்த க்ளவுட்ஸ்லாம் இருக்கிறதுக்கு அந்த மலையை பார்க்க அவ்வளோ சூப்பராகவே இருக்கு.
ஆச்சு.
அப்படித்தான்டா ஸ்க்ரீன் ஆஃப் ஆகும்டா. இது நீ எல்லா வீடியோலையும் கேட்டிருக்க, எல்லா வீடியோலையும் வருது இது.
ஓஹோ, ஐ சி.
3 வீடியோ.
இந்த அளவுக்கு தான். இப்போ நம்ம ஒரு ஷார்ட்டாக எடுத்தோம்னா இந்த அளவுக்கு தான் வைக்க போகிறோம்.
ஆமாம், இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு அந்த பாட்டி வர கூட லேசாக தான் இருக்கு.
இல்லை, இது வேற மாதிரி போகுது.
எது இவ்வளோதாங்க நம்ம ஷார்ட்டே இவ்வளோதாங்க.
அவே
அதில் கொஞ்சம் நெருப்பு இருக்கு.
உனக்கு இது வேற மாதிரி போகுதுன்னா இந்த பாரு, இந்த வேகமா.
நான் கொளுத்தி நான் கொளுத்தி.
ஸோ எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ தளபதி நடித்த படத்தோட பேர் தான் அந்த ஊர். மதுரையை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மதுரை இன்னும் கண்டிப்பாக நினைப்பீங்க, அது மதுரை கிடையாது. ஸோ இந்த ஊரோட ஃபஸ்ட் லெட்டரும் சரி லாஸ்ட் லெட்டரும் சரி ஒரே லெட்டராக இருக்கும். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அது எந்த ஊருன்னு. ஸோ நெக்ஸ்ட்டில் நான் வந்து எந்த ஊருங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்குள்ளேயே உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ நமக்காக வந்து ரூம் கொடுத்துருக்காங்க, அதை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மண்டபத்தோட ரூம் டூர் நம்ம பார்ப்போம். ஸோ என்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன்.